பரிசுத்த ஆவியின் மேன்மையை அறிந்து கொள். நம்மளுடைய மெயின் விஷயமே எங்க இருக்குதுன்னா, பரிசுத்த ஃபர்ஸ்ட் ஒரு காரியம் ஒரு நபர்கிட்ட பழகும் போது, ஒரு மனுஷன்கிட்ட பழகும் போது, இல்ல ஒரு வேலை ஸ்தலத்துக்கு போகும்போது அதோடைய ஃபண்டமெண்டல் என்னன்னு நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஒரு எக்ஸாம் எழுத போறோம், அதோடைய அடிப்படையே என்னன்னு தெரியாம போய் இதுல ப்ரிலிமினரி வருமா, மெயின் எக்ஸாம் வருமா, இல்ல இது எப்படிப்பட்ட காரியங்கள்னே தெரியாம உள்ள போந்து நம்ம எல்லாமே அட்டன் பண்ண முடியாது. அட்டன் பண்ணலாம், அது ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைனா வராது. ஒரு முறைப்படி செய்யணும்னா அந்த எல்லாத்துலயும் ஒரு ஒழுங்கின்படியா அதை எந்த முறையில செய்யணுமோ அந்த முறையில தான் செய்யணும். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம ஒரு நபர்கள்ட்ட பழகுறப்போ இப்படி சிந்திக்கிறோம், அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு பார்த்து தான் பழகுறோம். அப்ப ஒரு வீடு கட்டும் போது செய்யும் செலவை கணக்கு பார்க்கிறோம். ஒரு காரியம் ஒரு இன்டர்வியூக்கு போகும்போது அதுக்கான ப்ரிப்பேர் நம்மளுக்கு உண்டாகுது. ஒரு படிப்பு படிச்சு அதை மேல ஒரு வேலைக்கு போக போறோம்னா அந்த படிப்புக்கு முன்னாடியே கணக்கு போடுறோம். +2 ஒரு பாப்பா படிக்கிறாங்க, முடிச்சிடுறாங்க. முடிச்ச பிறகு இந்த படிப்பு படிச்சா இந்த வேலைக்கு போலாம், ஒரு அடிப்படை கணக்கு போட்டு போறோம் நம்ம. ஏன் அந்த கணக்குன்றது எதை குறிக்குதுன்னா அதோடைய மேன்மையை எண்ணி பார்த்து போகிறோம். இதுதானே? அப்ப நம்ம இயேசுக்குள்ள நம்ம வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் இயேசப்பாவை நம்ம அறிந்து கொண்டாதான் நம்ம ஏன் அடிக்கடி தப்பு பண்றோம் தெரியுங்களா? ஏன் தவறுல விழுந்துறோம், பாவத்துல விழுந்துறோம்? ஏன் நம்ம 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 இப்படிப்பட்ட உயிருள்ள தேவனை வைத்துக்கிட்டு அலட்சியமா தப்பு பண்றோம் தெரியுங்களா? அவர் எப்படிப்பட்டவர்னே தெரியல நம்மளுக்கு. பவுல் சொல்றாரு, அவருக்காக 195 அடிபட்டாரு, 40 வாட்டி ஒரு 4 முறையாவது அடிபட்டுட்டார். அப்போ 40 வாட்டி எப்படி வாரிகளானா அந்த அடியை வந்து கொஞ்சம் நெஞ்சம் இல்ல, அவ்வளவு கஷ்ட அடிகளை வாங்கி அவர் மீண்டும் சொல்றாரு, இன்னும் நான் கர்த்தருக்கு அறிகிற அறிவுல நான் வளரணும், நான் பலப்படணும், இன்னும் நான் கர்த்தரை அறிந்து கொள்ளணும். எங்க இருந்து அந்த உணர்வு வருதுன்னா கர்த்தருடைய அன்பு. ஃபர்ஸ்ட் அந்த மனுஷன் அந்த கர்த்தருடைய அன்புக்குள்ள பலப்பட்டுக்கிட்டே இருக்கான். அவருக்காக இன்னும் பாடுபட தன்னை விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கான். அந்த பாடுகளை அவன் பெருசாவே எண்ணவே இல்லை. நான் கர்த்து இது எல்லாமே என்னுடைய நீதி எல்லாமே குப்பைன்னு சொல்றான். அப்ப அந்த மாதிரி ஒரு ஏன் அவனுக்கு அந்த ஏன் அவருக்கு அந்த உணர்வு வந்ததுன்னா, கர்த்தருடைய அன்புக்கு நிகரா இந்த பூமியில எதுவுமே கிடையாது. என் சரீரமோ, என் பணமோ, என் பொண்ணோ, என் பொருளோ, என் வீடோ, என் ஆஸ்தியோ, அந்தஸ்தோ, நண்பர்களோ என்னுடைய மேன்மைன்னு சொல்லிக் கொள்ளுகிற இந்த பூமியில எதுவுமே கிடையாது.
ஆமென்.
புரியுதுங்களா? அப்ப கர்த்தரை அறிகிற மேன்மை.
பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போதே என்ன ஆகுங்க? நீங்கள் பெலன் அடைந்து. அப்போஸ்தலர் 1:8 என்ன சொல்லுது?
நீங்கள்
நீங்கள் பலனடைந்து
பரிசுத்த ஆவி
பலனடைந்து வரும்பொழுது நீங்கள்
உங்களிடத்தில் வரும்போது
உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து.
பலனடைந்து
அப்ப பெலன் அடைய எப்பதான் பெலன் அடைவீங்கன்னா, இயேசு உங்களை தேடி வந்து ரட்சித்துட்டார். ரட்சித்துட்ட பிறகு நீங்க பெலன் அடையல, விடுதலை ஆயிருக்கீங்க. விடுதலையை வைத்து கொண்டு மட்டும் கர்த்தரை சரியா கடைசி பரியந்தம் வரைக்கும் சாட்சிகளாய், இந்த பூமியின் கடைசி பரியந்தம் வரைக்கும் சாட்சிகளாய் இருப்பீர்கள். அடுத்த ஸ்டேட்மெண்ட் எங்க போயிடுறோம்னா, சாட்சியா நிக்கணும். ஆண்டவருடைய திட்டத்துக்கு போயிடுறோம் நம்ம. அவர் உங்களை ரட்சித்தது எதற்குன்னா, நீங்க பரிசுத்த ஆவியானவரால் பலன் அடையணும். பலன் அடைஞ்ச பிறகு சாட்சிகளாய் கடைசி வரைக்கும் இருக்கணும். அப்ப நீங்க பலன் அடையணும் ஃபர்ஸ்ட். நீங்களும் நானும் எதுல பலன் அடையணும்னா, பரிசுத்த ஆவியின் பலத்துல பலன் அடையணும். இப்ப இங்க பவுல பாப்போமே, பவுல விடுங்க, பரிசுத்த ஆவியின் மேன்மையை ஃபர்ஸ்ட் அறிந்து கொள்வோம். இப்போ அந்த மேன்மை எங்க? லூக்கா 4ஆம் அதிகாரம் எடுங்களேன். என்னென்ன மேன்மை பரிசுத்த ஆவியானவர் ஏசப்பாவுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்திருக்கிறார். ஏசப்பாவே பரிசுத்த ஆவியானவராதான் கருத்தரிக்கப்பட்டு இந்த பூமியில பரிசுத்த ஆவியானவரா தான் இருந்தார். அவருடைய அடிச்சுவடுகள் எதை குறிக்குதுன்னா, நீங்களும் இப்படிதான் நடந்து வரணும். என் அடிச்சுவடுகள்லயே நீங்க நடந்து வந்தீங்கன்னா இந்த மேன்மையெல்லாம் பெற்றுக்குவீங்க. அப்ப நீங்க அந்த பலனை பெற்றுக்கொள்ளணும்ட்டு ஒரு சில ஸ்டேட்மெண்ட் நம்மளுக்கு கொடுக்கிறார், சில வழிமுறைகளை கற்று தருகிறார். லூக்கா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் படிங்க. லூக்கா 4ஆம் அதிகாரம் 1வது வசனம் படிங்க.
வாசி
இயேசு
வாசி
பரிசுத்த ஆவியினாலே
வாசி 4. இயேசு இயேசு
பரிசுத்த ஆவியினாலே
நிறைந்தவராய்.
நிறைந்தவராய் யோர்தானை விட்டு திரும்பி ஆவியானவராலே வனாந்திரத்துக்கு கொண்டு போகப்பட்டு.
ஆமா, இப்போ ஃபர்ஸ்ட் வார்த்தை என்னன்னா, நம்ம பலன் அடை ஃபர்ஸ்ட் பரிசுத்த ஆவி நிறைவு எங்க கொண்டு போகுதுங்க? ஏசப்பாவா வனாந்தரத்தை கொண்டு போயிடுது. ஃபர்ஸ்ட் வனாந்தரத்திலையும் ஒன்றும் இல்லாத இடத்துலயும் நடத்துகிற தேவன் என்பதை நம்மளுக்கு அறியும்படி நடத்துகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒன்றும் இல்ல, ஆனா ஒன்றும் இல்லாத இடத்துல இயேசுவை கொண்டு போய் எங்க வச்சு நடத்துறாரு? ஞானஸ்நானம் எடுத்து ஏறி கரை ஏறின உடனே அவர் மேல வந்து பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல இறங்குகிறார். இறங்கின அடுத்த காரியங்களை எங்க கொண்டு போயிட்டாரு? பரிசுத்த ஆவியானவரால் வனாந்தரத்தை கொண்டு போகப்பட்டார். 40 நாள் அங்க உபவாசம் இருக்கிறார். புரியுதுங்களா? அப்போ அதற்கு அப்புறம் பல சோதனைகள் வருது. பிசாசினால் வர சோதனைகளுக்கு எல்லாத்துக்கும் பிதா ஏசப்பா விட்டு கொடுக்கிறார்.
நீ அதாவது ஒரு மனுஷனுடைய பலத்துல இந்த உலகத்தையும் ஜெயிக்க முடியாது, பிசாசையும் ஜெயிக்க முடியாது, நம்ம சரீரத்தையும் ஜெயிக்க முடியாது. புரியுதுங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இந்த சரீரத்தை ஜெயிக்கணும்னா 40 நாள் கடுமையான உபவாசத்தின் பகுதியில நடத்துறார். இப்ப 40 நாள் இங்க எதை குறிக்குதுன்னா ஒரு வனாந்தரத்தை குறிக்குது, ஒன்றுமே இல்லாத இடத்த குறிக்குது. அப்ப இந்த வனாந்தர வாழ்க்கை நம்ம வாழ்க்கையில இருக்கணும். ஏன்னா அங்கதான் தேவனுடைய அற்புத செயல்கள், அங்க தேவனுடைய பலன் அங்கதான் இருக்கு. புரியுதுங்களா? நான் பரிசுத்த ஆவியினால நான் பலப்படுகிறேன் அப்படின்னா என் வாழ்க்கை ஒன்றுமே இல்லாத இடத்துல இருக்கிறேன்னா என் வாழ்க்கையில எல்லாருமே ஆசீர்வதிக்கப்படுறாங்க இந்த உலகத்துல உள்ளவங்களா. ஆனா என்னகிட்ட ஒண்ணுமே இல்லையே, என் கையில இருப்புன்னு ஒண்ணுமே கிடையாது, பணம்னு ஒண்ணுமே கிடையாது, ஆசீர்வாதம்னு ஒண்ணுமே கிடையாதுன்னா ஒன்றுமே இல்லாத இடத்துலதான் உங்களுக்கு குறைவு இல்லாம அவருடைய பலத்தினால் நடத்துறார் என்பதை அறியும்படி செய்வார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
இப்ப நீங்க பரிசுத்த ஆவியில பலப்படுறீங்கன்றதுக்கு அது அடையாளம். புரியுதுங்களா? ஏசப்பாவை எங்க கொண்டு போயிட்டாரு? வனாந்தரத்தை கொண்டு போயிட்டாரு. இப்ப ரெண்டாவது வார்த்தையை படிங்க. வனாந்தரத்தில் நடத்துகிற தேவன்
40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார்.
40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அப்படித்தானே போட்டிருக்கு?
அப்படிதான்.
40 நாள் பிசாசினால் சோதிக்கப்பட்டார். அந்த நாட்களில் அவர் ஒன்றும் புசியாதிருந்தார்.
அவர் ஒன்றும் புசியாதிருந்தார். அந்த நாட்கள் முடிந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று.
ஆமா, ஃபர்ஸ்ட் வனாந்தரம் வந்து உலகத்தை ஜெயிக்க ஒரு பலனை கொடுக்கிறார். ரெண்டாவது சரீரத்தை ஜெயிக்க உங்களை பலப்படுத்துகிறார். புரியுதுங்களா? சரீர காரியங்களை ஜெயிக்க முடியலன்னா நீங்க எப்படி இருக்கணும்? பரிசுத்த ஆவியின் பலத்துல இருக்கணும். சரீர காரியத்துக்கும் ஆவியின் காரியத்துக்கும் நிறைய உண்டு. நீங்க வந்து நல்லா புரிஞ்சுக்கொள்ளுங்க. சரீரம் வந்து பலவீனம் உள்ளது, ஆவிய உற்சாகம் உள்ளதுன்னு இருக்கு. சரீரம் எப்பயுமே பலவீனத்தை குறிச்சே ஓடும். எதை குறிச்சு போவான்?
பலவீனத்தை குறிச்சே போகும்.
பலவீனம்னா இந்த உலகத்தின் ஆசைகள், இச்சைகள், பண ஆசை, இந்த உலக விருப்பம் எல்லாமே வந்து ஒரு பலவீனம் தான் நம்மளுக்கு. ஆவிக்குரியவனுக்கு எல்லாமே இந்த ஆண்டவரை உண்மையா விரும்பி வாழ்றீங்கன்னா இந்த உலக ஆசை வரவே வராது. உலக மேன்மைய, அதுக்காக உலக ஆசையே வராதுன்னா நான் வந்து பரதேசி மாதிரி ட்ரெஸ் பண்ணுமா பாஸ்டர் அப்படின்லாம் இல்ல. உங்க மேன்மை என்னைக்கு குறையவே குறையாது. நீங்க யாரை சார்ந்து இருக்கீங்க?
இயேசுவே.
இயேசுவை சார்ந்திருங்க. இயேசு எப்படிப்பட்டவர்? டிசிப்ளின் உள்ள ஒரு தேவன். ஒழுக்கத்துக்கு ஒரு உதாரணத்தை இயேசுவை தான் சொல்லணும்.
அடையாளம்.
மரித்து உயிர் தெழுந்த பிறகு அந்த ட்ரெஸ்ஸ அங்க மடிச்சிருந்ததுதான். புரியுதுங்களா? நம்ம இன்னைக்கு பாய் விட்டு எழுந்தாலும் நம்ம மடிக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சுபாவம் உடையவர் தான் இயேசு. அந்த சுபாவம் அவரோட முழுசா தரித்து இருக்கிற நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் டிசிப்ளின் இருக்கும். ட்ரெஸ் கோடிங் பார்த்தோம்னா அந்த கோடிங் யாரும் கேலி பண்ணாத, கிண்டல் பண்ணாத, ஒருத்தன் திட்டி ஒருத்தன் விரும்புகிற இடத்துல இருக்காது. நம்ம போடுறது எல்லாம் விரும்புற இடத்துல இருக்கும். இயேசுவை யாராவது வெறுக்கிறாங்களா இந்த பூமியில கேட்டோம்னா இயேசுவை வேண்டவங்கள தான் வெறுப்பாங்க. இயேசுவை எல்லாருமே நேசிப்பாங்க. எப்பா ஏசப்பாவை பிடிக்கும்பா, ஏசப்பா சொல்லிக்கிட்டு இவங்களாம் அலையிறாங்க பாருங்க, சர்ச்சைக்கு போறேன்னு இவங்களாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க பாருங்க, இவங்கள தான்ப்பா பிடிக்காது. நேரடியா எங்கள்கிட்ட நிறைய பேரு சுவிசேஷம் அறிவிக்கிற இடத்தெல்லாம் வார்த்தைகள் சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா மனுஷ சுபாவங்கள் அது தேவனுக்கு பிரியமற்றது. ஆனா தேவனுடைய சுபாவங்கள், நீங்க தேவ சாயல்ல மாறி அந்த சுபாவத்தை கர்த்தருக்கு பிடிக்காதுன்னு ஒரு காலம் சொல்லவே மாட்டார். இன்னைக்கு பரிசுத்த ஆவியின் மேன்மை உங்களுக்கு தெரியல. அடுத்த வார்த்தையை பாருங்க. பிசாசினால் 40 நாள் சோதிக்கப்படுகிறார், அவருக்கு அதிக பசி உண்டாகுது. இப்ப சரீரத்தை ஜெயிக்க ஆண்டவர் பலனை தருகிறார். மூன்றாவது படிங்க.
அப்பொழுது பிசாசு அவரை நோக்கி,
அப்பொழுது பிசாசு அவரை நோக்கி,
நீ தேவனுடைய குமாரனே ஆனால்
நீ தேவனுடைய குமாரனேயானால்
இந்த கல் அப்பமாகும்படி சொல்லும் என்றார்.
அப்பங்கள் ஆகும்படி சொல்லும் என்றார். இப்ப அடுத்தடுத்தது பிசாசினால் சோதனை நேரடியா வந்துருச்சு. இப்போ பிசாசு மறைமுகமா தாக்குதல் பண்ணா வனாந்தரத்தின் பாதையில. ரெண்டாவது பசிய உண்டாக்குற இடத்துல வந்து அப்பங்கள் ஆகும்படி ஒரு சோதனை கொடுக்கிறான். இப்போ நம்ம நேரடியான பிசாசின் தாக்குதலையும் ஜெயிக்க ஆண்டவர் உங்களை பலப்படுத்துகிறார். அல்லேலூயா.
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 அப்போ ஃபர்ஸ்ட் ஆவிக்குரிய பலன் எங்க இருக்குதுன்னா பரிசுத்த ஆவி கிட்டதான் இருக்கு. பரிசுத்த ஆவியானவராகிய தேற்றரவாளன் நம்ம இடத்துல வரும்போதுதான் நம்மளுக்கு வேண்டிய சகல சத்தியத்திலையும் நடத்துவார் அவர். அந்த சத்திய ஆவியானவர் உள்ள வந்தாதான் பல விஷயத்தை கண்டித்து உணர்த்துவார். பல ஒன்றுமே இல்லாத சூழ்நிலையிலே ஆண்டவர் நடத்துவார்ன்ற விசுவாசம் நம்மளுக்கு பெருகும். எவ்வளவு பெரிய சரீர பலவீனங்கள் நம்மளை மேற்கொள்ளணும்னு வந்தாலும் அந்த சரீர பலவீனத்தை ஜெயம் எடுக்கக்கூடியவர்களை மாற்றுவார். பிசாசின் சோதனைகள் நேரடியான தாக்குதல் நம்மளுக்கு நேரா வந்தாலும் தேவனுடைய வார்த்தையினால ஜெயிக்கக்கூடிய பலனை தேவ வார்த்தைகள் உள்ள இருந்து கிரியை செய்கிறதை நம்ம அறிவோம். அல்லேலூயா.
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 ஒரு சகோதரர் மியூசிக் கிளாஸ் வச்சு நடத்துறாங்க மாஸ்டரு.
குழந்தைய போய் விடுறேன். அந்த மாஸ்டர் ஆண்டவருடைய பிள்ளை. அவருக்கு இக்கட்டான சூழ்நிலை, நெருக்கமான சூழ்நிலை. அந்த மியூசிக் கிளாஸ்ல தான் தம்பி போய் படிக்கிறான். அந்த மியூசிக் கிளாஸ் வாசிச்சுட்டு ட்ரெயின் பண்ணிட்டு வரான். இப்ப வரும்போது லாஸ்டா எல்லாம் போயிட்டாங்க. என்னை பார்த்துட்டு அந்த மாஸ்டர் சொல்றாங்க, எனக்கு பயங்கரமான நெருக்கம் ஐயா, என்னால தாங்கவே முடியல, நான் காலேஜ்ல ஒர்க் பண்றேன், இப்படி நான் வேணாம் வேணாம்னா எனக்கு ஒரு பொறுப்பை கொடுத்துட்டு இன்னைக்கு அத்தனை பேர் மத்தியில வச்சு என்னை அசிங்கப்படுத்துறாங்க, எரிஞ்சு விழுவுறாங்க, என்னால தாங்கிக்கவே முடியல, பயங்கரமா என்னைய வந்து வச்சனா தீத்தனான் இருக்கிறாங்க, அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அப்ப அந்த நெருக்கத்தின் மத்தியில என்ன இவர் வந்து இவ்வளவு பெரிய மாஸ்டர் ஐயா வந்து சொல்றாங்களே அப்படின்றது, நான் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்னை விட வயசுலயும் மூத்தவர், அனுபவத்திலையும் மூத்தவர். நான் என்ன சொல்றது, அவர் என்கிட்ட வந்து சொல்லி ஃபீல் பண்றாருன்ட்டு நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அப்ப ஆண்டவர் ஒரு வார்த்தை கொடுத்தார், ஒருவனும் தொடராதிருந்தும் துன்மார்க்கர் ஓடி போகிறார்கள், நீதிமான்களோ சிங்கத்தை போல தைரியமா இருக்கிறார்கள் ஒரு வசனம் என் இருதயத்துல வந்து நினைப்பூட்டுது. ஆவியானவர் வந்து எனக்கு நினைப்பூட்டுகிறதை நான் உணர்ந்து ஒரு கம்பீரமா சொல்லுகிற, ஐயா நீங்க கவலைப்படாதீங்க, ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தையை மட்டும் கேளுங்க, ஒரு மனுஷனும் உங்களை தொடரவே மாட்டான், நீங்க ஆனா நீதிமானாய் மாறினா நிச்சயமா எல்லாம் ஓடி போயிடுவாங்க, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த நிமிஷத்துல இருந்து இந்த வார்த்தையோட வல்லமையை பாப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டேன். எல்லாமே ஒன்றும் இல்லாம அப்படியே காணா போயிட்டாங்க. காணா போயிட்டாங்கன்னா எல்லாம் அவங்க அவங்க வேலையை பார்க்க போயிட்டாங்களாம். என்ன நடந்துச்சுன்னே தெரியாத மாதிரி அவ்வளவு பெரிய இஷ்யூவை யாருமே கண்டுக்கலையா, ஒரு மனுஷன் இல்லாம போயிட்டாங்க. இப்ப நீதிமான் போல நீதிமானாய் இவர் மாறினதுனால, முழுசா தன்னை ஆண்டவருக்கு விட்டு கொடுத்ததுனால அவரை ஆண்டவர் சிங்கம் போல தைரியமாய் நடக்க செய்தார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஏன் இதை சொல்றேன்னா, பரிசுத்த ஆவி உங்களிடத்துல வந்துட்டாருன்னா, நீங்க பலன் அடைய ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் உலகத்தை ஜெயிக்க வனாந்தர பாதையில ஒன்றுமே இல்லாத நேரத்திலே நடத்துவார். ரெண்டு, எவ்வளவு பெரிய சரீர பலவீனங்கள் வந்தாலும் அதை மேற்கொண்டு ஜெயம் எடுக்க செய்வார். எல்லாரும் நோய் நொடின்றாங்களே, பரிசுத்த ஆவியில ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணி பாருங்க, அந்நிய பாஷைகள் பேசி துதிச்சு பாருங்க, அந்த சரீர பலவீனம் எங்க இருக்குன்னே தெரியாதுங்க.
ஆமென்.
ஒரு ஊழியக்கார ஐயா சொல்லியிருக்கிறாங்க, தலையில என்னைய நடத்தின ஒரு மூத்த போதகர் ஐயா அவங்க தலையில வந்து முட்டு முட்டா ஏதோ வந்துருச்சான். ஜெபம் பண்ணிக்கிட்டு மட்டும்தான் தரேன், எங்க போனுச்சுன்னே தெரியலையா. பரிசுத்த ஆவியின் பலன். அல்லேலூயா.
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 எங்க போனுச்சுன்னே தெரியல, அந்த சிம்டம்ஸே இல்லையா. அது வந்து கொடிய அவங்க அப்பாவுக்கு வந்து அப்படிப்பட்ட ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் வேதனையோடு இருந்ததெல்லாம் அவங்க பார்த்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு வந்துருச்சோ அப்படியெல்லாம் ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பரிசுத்த சுகத்தை ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தார்.
ஆமென்.
நான் ஜெபம் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அது காணாம போயிடுச்சு அப்படின்னு சொன்ன சாட்சி. சரீரத்துல இருக்கிற பலவீனங்கள் எதுவா இருந்தாலும், உங்க பசியா இருக்கட்டும், உங்களுடைய சரீர வியாதிகளா இருக்கட்டும், இல்ல சுய சிந்தைகளுக்கு போய் தன்னை விட்டு கொடுத்து தன்னை அழித்துக் கொள்ளுகிற இடமா இருக்கட்டும், பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வந்தா, பரிசுத்த ஆவி நிறைவுக்குள்ள நீங்க உங்களை விட்டு கொடுத்திருந்தீங்கன்னா, இந்த சுய இச்சை, பலவீனங்கள், நோய், வியாதி, உலக ஆசை, விருப்பம் எதுவுமே இருக்காது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பரிசுத்த ஆவியின் பலன் எதை நோக்கி கொண்டுட்டு போகும்னா, இயேசுதான் எனக்கு விருப்பம். அல்லேலூயா. இந்த உலகத்துல வேற விருப்பம் ஒண்ணுமே கிடையாது எனக்கு, இயேசு மட்டும்தான் விருப்பம்.
அல்லேலூயா. ஓட்டத்தில்.
உண்மையா பரிசுத்த ஆவியில பலப்பட்ட பிறகு பிசாசின் நேரடி தாக்குதலை ஜெயம் எடுக்கக்கூடியவர்களை மாற்றுவோம். எப்படி ஏசப்பா ஜெயம் எடுக்கிறார் பிசாச? இந்த கல்லுகளை அப்பங்கள் ஆகும்படி சொல்லுன்றான். நீதிமான் வந்து தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான்னு எழுதி இருக்கிறதப்பா.
பிழைப்பான்.
வசனத்தை எடுத்து சொல்லுகிறார். வசனத்தினால் ஜெயம் எடுக்கிற ஒரு கிரியைகள். அந்த வசனம் எங்க இருந்து அவருக்கு வந்துச்சு? தேவ ஆவியானவர் உள்ள இருக்கிறதுனால அதை நினைப்பூட்டுகிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நீங்க தேவனுடைய ஆவியில நடத்தப்படுகிற இடத்துக்கு வரும்போது அதை நினைப்பூட்டுவார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அது ஊழியக்காரங்களுக்கு மட்டும் வசனம் சொந்தம் இல்ல, எல்லாம் அந்த பூமியில பிறந்த அத்தனை பேருக்கும் வசனம் சொந்தம்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த வார்த்தையே தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த தேவன் உங்க கூட இருக்கும்போது ஒட்டுமொத்த பிசாசியும் ஈஸியா ஜெயம் எடுக்க முடியும்.
ஆமென்.
எதற்கு முன்பாக பிசாசு நிற்க முடியாதுன்னா, தேவனுடைய வார்த்தைக்கு முன்பாக நிற்க முடியாது.
புரியுதுங்களா? தேவனுடைய வார்த்தை எங்க இருக்குங்க? அந்த வார்த்தை தான் தேவனா இருக்கு. தேவனுக்கு முன்பாக பிசாசு நிக்கிறதுக்கு அவனுக்கு அனுமதி அவர் கொடுத்தாதான்.
இருக்கு.
இல்லைன்னா யோபின் புஸ்தகத்துல வந்து சன்னதியில வந்து ஆண்டவர்கிட்ட கேக்குறானே, அது மாதிரி அனுமதி வழங்கப்பட்டாதான் நிற்கலாம்.
இல்ல.
ஆனா அவருக்கு முன்பாக நிற்கலாம், தேவ பிள்ளைகளுக்கு முன்பாக, அவருடைய பிள்ளைகளுக்கு முன்பாக நிற்க அனுமதி கொடுக்க மாட்டார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சரி, இப்போ இன்னும் அடுத்த வசனம்
அதுல போகக்கூடாது, அதுல போகக்கூடாது.
14 படிங்க.
தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்து
தாம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு வந்து
தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்திலே பிரவேசித்து.
தம்முடைய வழக்கத்தின்படியே ஓய்வு நாளில் ஜெபா 14 தானே படிக்கிறீங்க? லூக்கா 4ஆம் அதிகாரம் 14.
14. பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே
பின்பு இயேசு ஆவியானவருடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போனார்.
கலிலேயாவுக்கு திரும்பி போனார். அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிறது.
அவருடைய கீர்த்தி
சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரப்பிற்று.
சுற்றிலும் இருக்கிற தேசமெங்கும் பரப்பிற்று.
பரப்பிற்று.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
உங்க கீர்த்தி இருக்குங்களே, கீர்த்தி புகழ்ச்சியுமாக உங்களை வைப்பேன்னு சொல்றாரு ஆண்டவர்.
அல்லேலூயா.
ஆண்டவர் போச்சு.
ஆனா உங்களுடைய கீர்த்திய, உங்களுடைய மேன்மைய நீங்க பெருக்க வேணாம்.
இது எங்க இருக்கு?
பாருங்க, இன்னைக்கு ஒரு சின்னோண்டு வீட்டுல ஒரு ஜெப ஆலயம் நடக்குது.
இருக்கா?
இந்த ஜெப ஆலயம் என்னை அழைத்து எங்க இருக்க என்னைய கனவுல காட்டி இந்த இடத்த காமிச்சு இங்க ஒரு 4 பேரை கொடுத்து அங்க ஜெபத்துக்குரிய வழிவாசலை திறந்து கொடுத்து இங்க ஒரு ஜெப ஆலயம் 2 வருஷமா நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இந்த கீர்த்தி எப்படி பரம்புனா பரிசுத்த ஆவியின் பலத்தினால தேசம் எங்கும் பரம்பும். அல்லேலூயா.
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 நம்ம ஊர் ஊரா போய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. பாருங்க, ஒரு பரிசுத்த ஆவியின் பலன் இந்த சபை நிரம்பிடுச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்கா இந்த தேசம் எங்கும் பரம்பும். எங்கெல்லாம் இந்த ஆத்துமாக்கள் போய் நிற்கிறாங்களோ அங்க இருந்தெல்லாம் சுவிசேஷத்தை வந்து கேட்கக்கூடிய கூட்டத்தை ஆண்டவரே நிறுத்துவார். ஆண்டவரு ஒரு இடத்துல போய் நிக்கிறார். அந்த இடத்துல அந்த கலிலேயால நிக்கும் போதே அந்த கீர்த்தி தேசம் எங்கும் சுற்றி பரம்புது. அப்ப அவருடைய ஆவியின் பலம் எவ்வளவு தூரம்னா அந்த தேசம் முழுவதும் ரட்சிக்கும். ஒரு வார்த்தை இருக்கு, அந்த ரங்கத்தில் பார்க்கிற பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
பலனளிப்பார்.
அப்ப உங்களுக்கு எது முக்கியம்னா அந்தரங்கமாய் பிதாவை மகிமைப்படுத்துகிற ஒரு குணம் தேவை. இது எங்க இருந்து வரும்னா பரிசுத்த ஆவியின் பலத்திலிருந்து வரும்.
மெதுவா மெதுவா மெதுவா.
இன்னைக்கு இது சின்னோண்டு ஆலயம். சின்னோண்டு குடிசை வீட்டுல, கூரை வீட்டுல, ஒரு ஓட்டு வீட்டுல நடக்கிற ஒரு சின்ன ஆலயம், ஜெப ஆலயம். ஆனா இந்த பரிசுத்த ஆவியின் பலனு இது எங்க கொண்டு போகுமா? தேசம் எங்கும் பரம்ப செய்யுமா. அல்லேலூயா.
ஆமென். ஹல்லேலூயா.
விசுவாசிக்கிறவங்கள ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.
அல்லேலூயா.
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 அப்போ நம்ம வாழ்க்கையில எது தேவைன்னா, தேசம் எங்கும் பரம்புறது தேவைதான். ஆனா அந்த கீர்த்தி தேவைதான். அதை விட முக்கியம் அந்த கீர்த்தியை பரம்ப செய்கிற பரிசுத்த ஆவியின் பலன் எனக்கு வேணும்.
இது ரவுண்ட்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அடுத்த வசனம் படி, 18வது வசனம் படிங்க.
கர்த்தருடைய
ஆவியானவர்
கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார்,
என் மேல் இருக்கிறார். தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி
தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி அபிஷேகம் பண்ணுவார்.
என்னை அபிஷேகம் பண்ணினார்.
இப்போ பரிசுத்த ஆவியானவர் ஒருவன் மேல் இருந்தார்னா,
அம்மா வாசிக்கலையா?
பரிசுத்த ஆவியானவர் ஒருவன் மேல் இருந்தா என்ன செய்வாங்க? தரித்திரருக்கு சுவிசேஷம் பிரசங்கிப்பாங்க. தரித்திரன்னா யாருங்க? இயேசு ஒருவன் வாழ்க்கையில இல்லைன்னா அவன் தரித்திரன் தான்.
கரெக்டா வச்சுங்க.
அவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப எல்லாருக்கும் சுவிசேஷத்தை சொல்லுகிற இடத்துல ஆண்டவர் நம்மளை நடத்துவார்.
இந்த ரவுண்டு இதுக்குள்ள இருக்கும். ஆமென்.
பரிசுத்த ஆவியின் மேன்மை இதுதான்.